அனைவருக்கும் வணக்கம். கேட்டலே நன்று சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சென்ற வீடியோவில் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் சொல்லதிகாரத்தில் மூன்றாவது இயலான வேற்றுமை மயங்கியலில் 113வது நூற்பா வரைக்கும் பார்த்தோம். நூற்பா விளக்கம் பார்த்தோம், முக்கியமான வினாக்களும் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக 114வது நூற்பா ஆகு பெயரின் வகைகள். இது பார்த்தோம்னா 15 மதிப்பெண் வினாவில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகு பெயரின் வகைகள் 114வது நூற்பால இருந்து 117வது நூற்பா வரை அடங்கும். இப்போ நூற்பா விளக்கத்துக்கு போகலாம். ஆகு பெயர் ஒன்றன் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொரு பொருளுக்கு தொன்று தொட்டு பெயராகி வருவது ஆகு பெயர் எனப்படும். ஒன்று மற்றொன்றிற்கு ஆகி வருவதால் ஆகு பெயர் என்பது காரணக்குறியாகும். இப்பெயர் நியதி பெயராய் வரும் தன்மை கொண்டது. இவ்வாகு பெயர் காலந்தோறும் பல வகையாக குறிப்பிடப்படுகிறது. ஆகு பெயரின் வகைகள், அதாவது 114வது நூற்பா 15 மார்க் வினால கேட்பாங்க. முதலிற் கூறும் சினையரி கிளவியும் சினையிற் கூறும் முதலரி கிளவியும் பிறந்த வழி கூறலும் பண்பு கொள் பெயரும் இயன்றது மொழிதலும் இரு பெயரொட்டும் வினைமுதல் உரைக்கும் கிளவியொடு தொகைஇ அனைய மரபினவே ஆகு பெயர் கிளவி. முதலிற் கூறும் சினையரி கிளவியும் சினையிற் கூறும் முதலரி கிளவியும் பிறந்த வழி கூறலும் பண்பு கொள் பெயரும் இயன்றது மொழிதலும் இரு பெயரொட்டும் வினைமுதல் உரைக்கும் கிளவியொடு தொகைஇ அனைய மரபினவே ஆகு பெயர் கிளவி. இதன் பொருள், முதற் பொருளின் பெயர் சினைப்பொருளுக்கு ஆகி வருதல், சினைப்பொருளின் பெயர் முதற் பொருளுக்கு ஆகி வருதல். ஓர் இடத்தின் பெயர் அவ்விடத்தில் பிறந்த பொருளுக்காகி வருதல், ஒரு பண்பின் பெயர் அப்பண்பினுடையதற்கு ஆகி வருதல். ஒன்றற்கு முதற்காரணமாய் அமைந்த பெயர் அதனால் இயன்ற காரியத்திற்கு ஆகி வருதல். அன்மொழி பொருள் மேல் இரு பெயரொட்டாய் வருதல். செய்தவனின் பெயர் அவனால் செய்யப்பட்ட பொருளுக்கு ஆகி வருதல் என ஒன்றன் பெயர் மற்றொன்றுக்கு ஆகி வருதல் என்னும் இலக்கணத்தை உடையது ஆகு பெயராகும். எடுத்துக்காட்டு 1. முதலாகு பெயர் கடுத்தின்றான், தெங்கு தின்றான். கடு தெங்கு என்னும் முதற் பெயர் கடுக்காய் தேங்காய் என்னும் சினைப்பொருளுக்கு ஆகி வந்தன. 2. சினையாகு பெயர் வெற்றிலை நட்டு வாழும், முல்லைப்பூ நட்டு வாழும். வெற்றிலை முல்லை என்னும் சினைப்பெயர்கள் அவற்றை உடைய கொடியாகிய முதலுக்கு ஆகி வந்தன. 3. இடவாகு பெயர் காஞ்சிபுரம் சிறந்தது.
பத்தமடை மென்மையானது. காஞ்சிபுரம், பத்தமடை என்னும் இடப்பெயர்கள் முறையே அவ்விடங்களில் நெய்யப்படும் புடவைக்கும் பாய்க்கும் ஆகி வந்தன. 4. பண்பாகு பெயர். வெள்ளை அடித்தான், நீலம் சூடினாள். வெள்ளை, நீலம் என்பன அப்பண்பினை உடைய சுண்ணாம்புக்கும் பூவுக்கும் ஆகி வந்தன. 5. காரண ஆகுபெயர். இக்குடம் பொன், இக்குடம் மண். பொன், மண் என்னும் காரணப் பெயர்கள் அவற்றால் ஆகிய குடத்திற்கு, அதாவது காரியத்திற்கு ஆகி வந்தன. 6. இரு பெயரொட்டு பொற்றொடி வந்தாள், தாழ்குழல் வந்தாள். பொன்னால் ஆகிய தொடியினை உடையாள், தாழ்ந்த குழலினை உடையாள் என்பன மற்றொரு அன்மொழிப் பொருளின் மேல் ஆகி வந்தன. 7. கருத்தாகு பெயர். 7. கருத்தாகு பெயர். இவ்வாடை கோழிகண் வள்ளுவரைக் கற்றேன். கோழிகன்னா நெசவாளன். வள்ளுவர் என்பன வினை முதலைச் செய்தவனை உணர்த்தும் பெயர்களாகும். அவை முறையே அவர்களால் ஆக்கப்பட்ட ஆடைக்கும் திருக்குறளாகிய நூலுக்கும் ஆகி வந்தன. 115வது நூற்பா ஆகு பெயர் பொருள் உணர்த்தும் நெறி வகைகள். அவைதாம் தத்தம் பொருள்வயின் தம்மொடு சிவணலும் ஒப்பில் வழியான் பிறிது பொருள் சுட்டலும் அப்பண்பினவே நுவலும் காலை வேற்றுமை மருங்கில் போற்ற வேண்டும். அவைதாம் தத்தம் பொருள்வயின் தம்மொடு சிவணலும் ஒப்பில் வழியான் பிறிது பொருள் சுட்டலும் அப்பண்பினவே நுவலும் காலை வேற்றுமை மருங்கில் போற்ற வேண்டும். இதன் பொருள், மேற்கூறப்பட்ட ஆகு பெயர்கள் ஏழாகும். அவை தம்மோடு உறவுடைய பொருள்களோடு பொருந்துதல், தம்மோடு இயல்பில்லாத வேறு பொருள்களோடு பொருந்துதல் என்னும் இரண்டு பண்புகளை உடையனவாகும். அவற்றை சொல்லும்போது அவ்வேறுபாடு போற்றி உணரப்படும். எடுத்துக்காட்டு, புலி தின்றான் விடாத ஆகுபெயர். இத்தொடரில் புளி என்பது அச்சுவையினை உடைய பழத்திற்கு ஆகி வந்ததால் விடாத, அதாவது ஏபுடைய ஆகுபெயராயிற்று. காஞ்சிபுரம் சிறந்தது விட்ட ஆகுபெயர். இத்தொடரில் உள்ள காஞ்சிபுரம் என்பது இடம். அது தன்னோடு தொடர்பில்லாத புடவைக்கு ஆகி வந்ததால் விட்ட ஏபில்லாத ஆகுபெயராயிற்று. 116வது நூற்பா அளவை ஆகு பெயர்கள். அளவும் நிறையும் அவற்றொடு கொள்வழி உளவென மொழிப உணர்ந்திசி னோரே.
அளவும் நிறையும் அவற்றொடு கொள்வழி உளவென மொழிப உணர்ந்திசி னோரே. இதன் பொருள், அளவுக்கும் கருவிகளை குறித்து வழங்குவது அளவு பெயராகும். நிறுப்பதற்கு பயன்படும் கருவிகளை குறிப்பது நிறை பெயராகும். இவ்விரண்டும் முற்கூறிய ஆகு பெயராய் கொள்வதற்கு உரியன என்று உயர்ந்தோர் கூறுவர். எடுத்துக்காட்டு, இந்நெல் பதக்கு தூணி. இது முகத்தல் அளவை ஆகுபெயர். இப்பொன் தொடி துலாம். இது நிறுத்தல் அளவை ஆகுபெயர். அளக்கப்பட்ட பொருள்கள் மேலும் நிறுக்கப்பட்ட பொருள்கள் மேலும் ஆகி வரும் இப்பெயர்கள் முகத்தல் அளவை ஆகுபெயர் என்றும் எடுத்தல் அளவை ஆகுபெயர் என்றும் சுட்டப்பெறும். 17வது நூற்பா, ஆகு பெயர்க்கு புறநடை. கிளந்த அல்ல வேறு பிற தோன்றினும் கிளந்தவற்று இயலான் உணர்ந்தனர் கொளலே. கிளந்த அல்ல வேறு பிற தோன்றினும் கிளந்தவற்று இயலான் உணர்ந்தனர் கொளலே. இதன் பொருள், முற்கூறப்பட்ட ஆகு பெயர்களே அல்லாமல் இயல்பு பற்றி வேறு பெயர்களும் ஆகு பெயராய் வரும். அவற்றையும் மேற்கூறிய ஆகு பெயரின் இலக்கணத்தை கொண்டு ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். எடுத்துக்காட்டு 1, யாழ் கேட்டான் குழல் கேட்டான். இத்தொடரில் யாழ் குழல் என்னும் கருவி பெயர்கள் அவற்றால் ஆகிய ஓசைக்கு ஆகி வந்தன. 2, யானை வந்தான் பாவை வந்தாள். இத்தொடரில் யானை பாவை என்னும் உவமை பெயர்கள் உவமிக்கப்படும் பொருள்கள் மேல் வந்தன. 3, ஏறு குத்து என்பன தொழிற்பெயர்கள். இவை இஃதோர் ஏறு இஃதோர் குத்து என அத்தொழில்களால் ஆகிய வடுவின், அதாவது தழும்பின் மீது ஆகி வந்தன. இதோட பார்த்தீங்கன்னா 15 மதிப்பெண் வினா நிறைவடைந்தது. vetrumai mayangiyalum நிறைவடைந்தது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆகுபெயரின் வகைகள் வந்து கண்டிப்பாக கேட்கலாம். 15 மதிப்பெண் வினாக்கு கேட்கலாம். நல்லா படித்து பயன்பெறுங்க. அடுத்து வரும் வகுப்பில் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் சொல்லதிகாரத்தில் இயல் 4 விளிமரபு பற்றிய செய்திகளை பார்க்கலாம். கேட்டலே நன்று சேனலுக்கு மறக்காமல் subscribe பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி.